வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். இப்போ ஒரு நாட்டில் வறுமையை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க? இது ஒரு பெரிய விஷயம். ஒரு நாட்டில் வறுமையை எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி உயர்வு. அதிகமான விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம் இருந்துச்சுன்னா அந்த நாட்டில் பசி பட்டினி வந்துருச்சு அப்படிங்கிறது ஒரு அளவுகோலாக வச்சுருக்காங்க. இந்த விலையில்லா வேலையில்லா திண்டாட்டம் வந்துருச்சு, விலை உயர்வு அப்படின்னு வந்தால் பண உயர்வு, பண வீக்கம் வீங்கிரும். ஆறு ஏழு எட்டு பதினொன்று பன்னெண்டு, பாகிஸ்தானில் பண வீக்கம் பதினேழு பதினெட்டுங்கிறேன். ஆக அதனால தான் பெட்ரோல் டீசல்லாம் அதிகம், காய்கறி விலையெல்லாம் அதிகம், வீட்டு வரி, தண்ணி வரி எல்லாமே கடுமையாக உயர்வுக்கு காரணம் அங்கே பணவீக்கம் பதினாறு பதினேழு சதவீதத்தில் போயிடுச்சு நிற்கிதுங்கிறேன். இப்போ ப நம்ம நாட்டில் பொறுத்தளவில் அஞ்சு இருக்குது, ஆறு இருக்குது, நாலு இருக்குது, இப்போ மாறி மாறி நம்ம நாடை பொறுத்தளவு வந்துக்கிட்டு இருக்குது, பேலன்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ பணவீக்கத்தை அவங்க கட்டுப்படுத்துவாங்க. பணவீக்கத்தை கட்டுப்படுத்துறதுனா விலைவாசியை கட்டுப்படுத்தணும். விலைவாசியை கட்டுப்படுத்தணும்னா வேலை, எல்லாத்துக்கும் வேலை கிடைக்கணும், வேலை கிடைக்கணும், காசு கிடைக்கணும், எல்லா ரொட்டேஷன் க்ளீனாக இருந்தால் தான் இப்போ பணவீக்கம் க்ளீனாக இருக்கும். அந்த காலத்தில் மகாபாரதம் தர்மர் காலத்தில் எப்படி இதை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொன்னீங்க. இப்போ விஞ்ஞானிகள் இருக்கீங்க, பொருளாதாரம் படித்தவங்க இருக்கீங்க, அறிவியல் க படித்தவங்க இருக்கீங்க, பெரிய பெரிய காலேஜெல்லாம் போய் க படிச்சுட்டு வந்து பொருளாதாரம் இப்படி, இதை இதை கூட்டினா இது குறையும், இதை கூட்டினா அது ஏறும் இறங்கும், இதுனா லாபத்துக்கு லாபமாக இருக்குது, இதுனா நட்டமாக இருக்கும். உலக நாடு போகிற கணக்கு வச்சு, ஒரு உலக சந்தையை வச்சு, இந்திய சந்தையை வச்சு ரிசர்வ் வங்கியிலேருந்து எல்லோரும் கலந்து பேசி ஒரு முடிவை பணவீக்கம் ஏறாத அளவுக்கு விலைவாசியை நிர்ணயித்து பண்ணிக்கிட்டே இருக்கிய. அந்த காலத்தில் இந்த மாதிரி படிப்புகள்லாம் கிடையாது. அப்புறம் எப்படி விலைவாசி, எப்படி வறுமையை, மக்களுடைய வறுமையை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு ஒரு ஷார்ட் ஒரு ஷார்ட்டான ஒரு விஷயத்தை வச்சுருந்துருக்கேன். அப்போ அரண்மனையில் இருந்து ஒரு நூறு மாட்டு வண்டி, நூறு குதிரை வண்டி ஏற்றிக்கிட்டு ஒவ்வொரு கிராமமாக போவாங்களாம் ஒரு ஒரு சுழற்சியில். அப்போ ஆறு மாதம்தான் ஒரு வருஷம், இப்போவும் ஆறு மாதம் ஒரு வருஷம். ஆனால் முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாள் ஒரு வருஷம் வச்சுருக்கோம். ஆனால் நூற்றி எண்பது நாள் தான் நியாயமாக ஒரு வருஷங்கிறதே நம்ம நாட்டு முறைப்படி. அதுதான். ஏன்னா உத்தராயணம் தட்சிராயணங்கிற ரெண்டு விஷயந்தான் காரணம். சூரியன் எங்கிட்டு போகுது, சூரியன் எங்கிட்டு வருது, இதை வச்சுட்டே அவங்க காலத்தை கணிச்சிருக்காங்க. அதை வச்சுட்டே இன்னுமே ஆறு மாத கணக்கு தான் என்ன வீட்டு வரியிலேருந்து நிலத்து வரியிலேருந்து ஆறு மாதம் தான் கணக்கு போடுவாங்க. பசலிங்கிற கணக்கு அதுதான் கணக்கு. இப்படி இருந்துக்கிட்டு இருக்கக்கூடிய அப்போ எப்படின்னா மாட்டு வண்டி, குதிரை வண்டி, சாரட்டில் ஒவ்வொரு கிராமமாக போகுமா. யார் அங்கே உள்ள கணக்கு பிள்ளையை வச்சு, அங்கே உள்ள விவோ தலையாரி இந்த மாதிரி ஒரு ஆட்களை வச்சு, அரசு அரசாங்க சிப்பந்திகளை வச்சு ஒரு வீட்டில் ஒரு பொட்டலில் போய் ஒரு மந்தையில் போய் நிப்பாட்டு வாங்கலாம். யாருக்கு காசு வேணும்னா காசு வாங்கிக்கலாம், யாருக்கு நாணயம் வேணும்னா நாணயம் வாங்கிக்கலாம், யாருக்கு உணவு தானியம் வேணும்னா உணவு தானியம் வாங்கிக்கலாம். ஒரு ஆளுக்கு இவ்வளவுன்னு கணக்கு இருக்கும், அவ்வளோதான். நீங்கள் நெ நினச்சவெல்லாம் ஒரு மாட்டு வண்டியை வீட்டில் தள்ளு, என் குதிரை வண்டியை ரெண்டு ரெண்டு குதிரை வண்டியை வீட்டுக்குள்ளே வை அப்படிலாம் சொல்ல முடியாது. எல்லாருக்கும் நாட்டு மக்களுடைய வறுமையை போக்குறதுக்கு யாருக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறதுக்கு ஒரு கணக்கு இருக்கும். இப்போ ஒரு கணக்கு வச்சுருக்கோமா, இப்போ எப்படி ஒரு காடுக்கு பதினெட்டு கிலோ பன்னெண்டு கிலோ ரேஸ் அரிசி போடுறாங்க, அந்த மாதிரி அப்போ ஒரு கணக்கு இருந்திருக்கு. அந்த கணக்கின் அடிப்படையில் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தர்ம மகாராசா என்ன பண்ணுவார், அந்த மாதிரி குதிரை வண்டி, மாட்டு வண்டி, ஒவ்வொரு ஒவ்வொரு தாலுகா, ஒரு மாவட்டம், ஒரு மாநிலம், இப்படி அவங்களுக்கு நிறையா அங்கே இருக்கக்கூடிய களஞ்சியத்தை ஏற்றுக்கிட்டு ஒரு நூறு மாட்டு வண்டியில் வெறும் நெல்லாக இருக்கும். நூறு மாட்டு வண்டியில் வெறும் தானியங்களாக இருக்கும். நூறு மாட்டு வண்டியில் வெறும் நாணயங்களாக இருக்கும். தங்க காசுகளாக, தங்க பொற்காசுகளாக இருக்கும். இதை ஏற்றிக்கிட்டே போவாங்க. ஒரு ஊரில் போய் கிராமத்தில் போய் நிப்பாட்டுவாங்க. யாருக்கு தங்கம் வேணும்னா, யாருக்கு நாணயம் வேணும்னா, மகாராஜா தர்ம மகாராஜா உத்தரவுப்படி ஒரு ஆளுக்கு பதினாலு நாணயம், யார் வேணாலும் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சந்தையில் நிப்பாட்டிடுவாங்க. மொத்தம் ஒரு மந்தையில் நிப்பாட்டிடுவாங்க. மந்தையில் நிப்பாட்டுனா ஒவ்வொரு ஊருக்காக கொண்டு போய்கிட்டு இருந்தாங்களாம். யாருமே மாட்டு வண்டி நிற்கிதான், அரசாங்க சிப்பந்திகள் கூவிக்கிட்டு இருக்கானா, யாரும் வாங்க மாட்டேங்கிறான். அவன் பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கானா. சட்டி எடுத்து போகிறானா, மாடை மாடை வந்து போகிறேன், அதை போடுறேன், பட்டையை போட்டுட்டு அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், இப்படி போய்கிட்டே இருந்திருக்காங்க. உடனே கூப்பிட்டு நேர உடனே சோர்வா, ஏன்னா இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. அரசாங்கத்து மேலே கோவப்பட்டாலும் அரசு கொடுத்துக்கூடிய அரச அரசாங்கம் கொடுத்து கொடுக்கக்கூடிய நாணயத்தையும் அரசு அரசு அதாவது அரசாங்கம் கொடுத்து கொடுக்கக்கூடிய பொருளை வாங்க மாட்டேன். அப்போ அப்படி இருந்துச்சான் பாருங்கள். அரசு அரசு மேலே கோபம் இருந்தால், அரச அரசின் மேலே கோபம் இருந்தால் பொருளை வாங்க மாட்டானா. அப்போ இதெல்லாம் தெரியணுமா? எல்லாத்தையுமே நாலு வடிவத்தில் அவன் யோசிப்பாங்களாம் அங்கேருந்து. அப்போ யாருமே வாங்க மாட்டேங்கிறேன், எந்த பொருளையுமே வாங்க மாட்டேங்கிறேன். தானியத்தை வாங்க மாட்டேங்கிறேன், நெல்லை வாங்க மாட்டேங்கிறேன், தங்க நாணயத்தை வாங்க மாட்டேங்கிறேன், ப எதையுமே வாங்க மாட்டேங்கிறேன். ஒன்று எல்லாரும் அங்கே இங்கே நிப்பாட்டி பார்த்துட்டு இரு இருக்கக்கூடிய அறுபத்தி நாலு தேசத்துலேயும் மாட்டு வண்டி, குதிரை வண்டி, அந்த வண்டி, இந்த வண்டி, கழுத வண்டி எல்லாத்துலையும் ஏற்றி கொண்டு போனால் ஏற்றி போன பொருள் திருப்பி திருப்பி களஞ்சியத்துக்கு தான் போச்சே ஒழிய யாருமே வாங்கலையாம். ச என்னடா அப்படின்ட்டு ராசாட்ட போய், ஏப்பா என்னென்ன ஊருக்கு போனீங்க, எந்தெந்த நாட்டுக்கு போனீங்க, யார் யார் என்னென்ன வாங்கினா, மக்கள் என்னென்ன கேட்டு வாங்கினேன், நெல் வாங்கினானா, தானியம் வாங்கினானா, தங்க காசு வாங்கினானா அப்படின்னு தர்ம மகாராஜா கேட்பாரான். கேட்டவொடனே கொண்டு போனவங்க எல்லாரும் சொல்லுவாங்களாம், ராசா கூவி கூவி கத்தி பார்த்தான், வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு பார்த்தான், காசு வாங்குறதுக்கு ஒரு புள்ள வரல ராசாம்பான். இன்னொருத்தன் சொல்லுவான், ஏ பாப்பா இங்கே பாருப்பா, என்னப்பா தானியம் யாருப்பா வாங்கினது? ராஜா கத்தி கத்தி பார்த்தான், கதறி கதறி பார்த்தான், தானியங்களை வாங்குறதுக்கு ஒரு சிட்டுக்குருவி கூட வரல அப்படிமா. ஆ வேற என்னப்பா, வேற குதிரை வண்டியில் போகிறவன் என்னப்பாச்சு, வேற என்னையா? நெல்லை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தான், நெல் வாங்கிக்க அப்படின்னு கூப்பிட்டு பார்த்தான், யாரும் நெல் வாங்க மாட்டேன்ட்டாங்க அப்படின்னா. ஏன் வாங்க மாட்டேன்னு திருப்பி போய் கட்டுவாடா அப்படின்னா. திருப்பி போய் கட்டுவா, ஏன் ஏன் வாங்கலாம், ஏன் நீ போய் கட்டுவா அப்படின்னா. ஏன்னா அரசு மேலே கோபம் இருந்தாலும் மக்கள் வெறுத்தாலும் வெறுப்பேன், அதனால் என்னென்னு போய் கட்டு. திருப்பி மாட்டு வண்டி ஊறான் போச்சான். ஏப்பா ஏன் வாங்க மாட்டேங்கிற அப்படின்னா. அட போயா, ஏன் வீட்டில் இருக்கக்கூடிய நெல்லே இருக்கையா மூணு வருஷத்துக்கு சாப்பிட்லாமையா, இந்த நெல்லை வச்சிருக்க நான் வச்சு என்ன ஆவண போகிறேன், வச்சிருக்க இடம் இல்லையா அப்படின்னா. ஆஹா சரிட்டுன்னு குறிச்சுக்கிட்டாங்க. அடுத்த ஒரு இடத்துக்கு போனாங்க. ஏய் நாணயத்தை ஏன் நீ வேணாங்கிற, பரம ஏழையாக இருக்க, கூரை குச்சியில் வாழ்கிற, நீ பத்துக்கு பதினாலு காசை தங்க காசை வாங்கிக்க, அது தர்ம மகாராஜா கொடுத்து விட்டுருக்காரு வாங்கிக்க அப்படின்னு சொன்னாங்களாம். அட போப்பா, ஏன் வீட்டிலே நூறு காசு கிடைக்கையா, அதை செலவழிக்கிறேன் நான் நாலு வருஷம் ஆகுமையா, அப்புறம் எதுக்கு நான் தர்ம மகாராஜா ஆட்சியில் எந்த குறையுமே இல்லையா, யார்கிட்டையும் கை நீட்டுற அளவுக்கு வச்சிருக்கலையா. மகா ம ஆறு மாதத்துக்கு நல்ல நல்ல மழை பெய்யுது, நல்லா உடம்பு நாங்கள் தா ஆரோக்கியமாக இருக்குது, எந்த நோயும் இல்லை, எந்த நொடியும் இல்லை, எதிரி படையெடுப்பு கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாதுயா. ஆரோக்கியமாக இருக்கா, பிள்ளை ஊட்டி இருக்குது, வழக்கு கிடையாது, கோர்ட்டு கிடையாது, பக்கத்து வீட்டுக்காரன் சண்டை கிடையாது, பக்கத்து ஊருக்காரன் சண்டை கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆக மொத்தத்தில் சேர்த்து வச்ச பணத்துக்கு எந்த சேதாரமும் இல்லை. அதனால எங்களுக்கு ராசாட்டை வாங்கணுங்கிற அவசியம் இல்லைன்னு நீங்கள் போய் சொல்லிருங்கன்னு நான் திருப்பி போய் ராசாட்டை இதே விவரத்தை போய் சொன்னாங்களாம் தர்ம மகாராஜாட்டை. தர்மா அப்போனா ஆட்சி நல்லா செய்கிறோம், இதுதான் மேட்டர். ஆட்சி நல்லா செய்கிறோம், மக்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, இதுதான் மேட்ரு இப்போ வந்திருக்கு. இப்போ எதுக்கு இதை நான் சொல்ல வர்றேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பஞ்சாயத்து ராஜ்னு ஒரு திட்டம் நம்ம நாட்டில் எல்லாருக்குமே தெரியும், ராஜஸ்தானில் தான் அது.
ஆட்சி நல்லா செய்கிறோம்.
இதுதான் மேட்டர். ஆட்சி நல்லா செய்கிறா, மக்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, இதுதான் மேட்ரு இப்போ வந்திருக்கு. இப்போ எதுக்கு இதை நான் சொல்ல வர்றேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பஞ்சாயத்து ராஜ்னு ஒரு திட்டம் நம்ம நாட்டில் எல்லாருக்குமே தெரியும், ராஜஸ்தானில் தான் அது அறிமுகமாகி அதை வச்சு தான் எடுத்தாங்க. அதுக்கு அப்புறம்தான் இங்கே சோழ ராஜாக்கள், சோழ மன்றம், பல்லவ மண்ட பல்லவ ராஜாக்கள்லாம் அப்புறம் தான் அவங்கள பார்த்துட்டே முடிவெடுத்திருக்காங்க. ஆனால் முத முதல்ல பஞ்சாயத்து ராஜுங்கிறது அறிமுகமானது இந்தியாவிலே ராஜஸ்தானில் இருந்துதான் அந்த சட்டமே ஆக்குனாங்க, அதை சாயல்தான் ஆக்குனாங்க. இதில் என்ன இப்போ பிரச்சனை, இதில் என்ன இப்போ ஏன் சொல்ல வர்றேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுதந்திர பட அதாவது பஞ்சாயத்து ராஜ் தொடங்குறதுக்கு முன்னாடி, உள்ளாட்சியை தேர்தல் நடத்துறதுக்கு முன்னாடி இந்தியாவுடைய ஊழல் வந்து ரெண்டு சதவீதம் தான் இருந்துச்சா உள்ளாட்சிகளுக்கு. உள்ளாட்சிகளுக்கு பிடிஓ ஒதுக்குனா, கலெக்டர் ஒதுக்குனா, அங்கே ரெண்டு சதவீதம் தான் ஊழலே இருந்துச்சான். அப்போ அப்போ பிரசிடென்ட்லாம் கிடையாது. அப்போ ரெண்டு சதவீதத்தை வாங்கிட்டு யாரோ முக்கியமான ஆள்கிட்ட எதோ வாங்கிட்டு அதிகாரி வாங்கிட்டு ஏதோ போட்டு விட்டு போயிடுவாங்களாம். ஏதோ வீடோ ரோடோ ஏதோ செம்மண்ணோ ஏதோ கொட்டி விட்டு போயிடுவாங்களாம். அது பெருசாக எடுத்துக்கிற மாட்டாங்களாம், காசெல்லாம் பெருசாக எடுத்துக்கிற மாட்டாங்க. ஏதோ தொட்டுறதுக்கு ஏதோ வந்துச்சு போச்சு, டீசல் போட்டி சைக்கிளில் வந்து டீயை குடிச்சு காப்பியை குடிச்சு ரெண்டு வடையை தின்னி ரெண்டு பிஸ்கட்டை வாங்கினி அப்படி போயிடுவானா. ஆனால் இன்றைக்கி பஞ்சாயத்து ராஜ் வந்ததுக்கப்புறம் ஜனங்களுக்கு எல்லாருக்கும் அதிகாரம் கொடுத்ததுக்கப்புறம் இன்றைக்கி முப்பது சதவீத ஊழல் நடக்குதான். ரெண்டு சதவீதம் எங்கே, முப்பது சதவீதம். அப்போ போட்ட வேலையே திருப்பி திருப்பி போடுறாப்புல. ஏன் ஊழல் வாங்க, ஏன் காசு வாங்குறேன்னு பிரசிடென்ட்டை போய் கேட்டால், அவன் நான் ஓட்டுக்கு ஐநூறுரூவா கொடுத்து ஆயிரம் ரூபா கொடுத்து ஜெயிச்சிருக்கேன், நான் மெம்பர் ஆகுறதுக்கே நான் ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து ஜெயிச்சிருக்கேன்னு அவன் ஒரு கதையை விடுறேன். அப்போ இதுகெல்லாம் உங்கள் கவனத்துக்கு போகுதா போகலையா? அதிகாரம் தான் கிடச்சிருக்கு, எல்லாத்துக்கும் உரிமை தான் கிடச்சிருக்கு, ஆனால் ஒழுக்கம் இல்லாமல் போச்சு. அதுக்கு என்ன பதில் உங்கள்கிட்ட? ஒழுக்கம் ஆட்டமே இல்லையே. இப்போ பிரசிடெண்ட்டை சொல்லக்கூடிய சொல்ல முடியாது நம்ம. அவனு கேட்டால் அவன் இருபது லட்சம் ஐம்பது லட்சம் ஒரு கோடி செலவழிச்சா நான் பதவிக்கு வந்திருக்கேங்கிறேன், நான் வட்டி வாசிக்கு வாங்கித்தான் நான் பதவிக்கு வந்திருக்கேங்கிறேன். நான் இந்த கமிஷனை எடுத்து பொழைக்கலைன்னா என் பொண்டாட்டி உள்ள மருந்து குடி செத்து போகணும்னு பிரசிடென்ட் பூரா சொல்கிறேன். அப்போ அவன் சைடு சரியாத்தே இருக்குது. இப்போ இப்போ இதுக்கு என்னது ஒழுக்கத்துக்கு என்னது? நேற்று கூட ஒரு சட்டம் புதுசாக ஒன்று ஏற்றிருக்கிய. என்ன சட்டம்? எல்லா முதியோர்களும் யார் போய் ஒரு தொகையை போடுறேன், ஒரு கோடி ரூபாய் போடுறேன், நாமனு யாருன்னு கேட்பேன், ஒரு ஆளைத்தான் போடலாம். ஆனால் அந்த ஒரு ஆளுக்கு தெளிவாக இல்லாமல் அவனு செத்து போகிறேன், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா ஒரு லட்சம் கோடி கிடக்கான். கேட்க பார்க்க நாதி இல்லாமல் ரிசர்வ் பேங்கில் ஒரு லட்சம் கோடி கிடக்கான். அப்போ அவன் உழைச்சி என்ன என்ன வேலை பார்த்தா என் பேங்கில் ஓட்டானா பாவம், அந்த பணத்தை குடும்பத்துக்கு கிடைக்க முடியாமல் போயிடுது. அதனால நேற்று பாராளுமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஒரு ஆள் பிக்சர் பண்ணும்போதே நாலு நாமினிகளை தாக்கல் பண்ணலாம். மயனா ஒரு ஆள், அவனுக்கு எத்தனை பர்சன்ட் நீ கொடுக்க சொல்கிற? இருபத்தஞ்சி பர்சன்ட் நான் போட்டிருக்கேன், நான் இறந்ததுக்கப்புறம் இருபத்தஞ்சி சதவீதம் அவர் கொடுத்துருங்க. சரி, அடுத்த ஆள் இன்னார், அவனுக்கு நாற்பது சதவீதம் கொடுத்துருங்க. சரி, அடுத்து இன்னார், அவனுக்கு பத்து சதவீதம் கொடுத்துருங்க. இன்னார் இன்னொரு அஞ்சு சதவீதம் கொடுத்துருங்க. அப்படி நாமினியே தாக்கல் பண்ணலாமா? அப்போ ஏதோ ஒரு தப்பு பழைய சட்டத்தில் இருக்குன்னு தானே நீங்கள் மாறி மாறி ஒன்றா திருத்திக்கிட்டே வர்றீங்க. அது மாதிரி பஞ்சாயத்து ராஜில் இவ்வளோ ஊழல் நடக்குதே, இவ்வளோ ஒழுக்கம் இல்லாமல் போய்கிட்டு இருக்கே, இதுக்கு என்னதே முடிவு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் இதப்பா சொல்லணும். இதுக்கு என்ன ஒழுக்கப்படுத்துறதுக்கு என்னப்பா வழி? உரிமை மட்டும் கிடச்சிட்டா போதுமா? உரிமை மட்டும் அந்த ஊரில் பிரசிடண்டாக வந்துட்டானையா, இவன் எஸ்சி வந்து எஸ்சி வந்து சேர்மன் ஆகிட்டாரியா. இதுக்கு இது முக்கியம் இல்லைப்பா. ஒழுக்க வேணும் நாட்டில். பார்த்த வேலையை திருப்பி திருப்பி பார்த்தா நாடு நொடிச்சு போகும். ரூபாப்பா விளையாட்டு காரியம் கிடையாது. ஒரு பார்த்த வேலையை திருப்பி திருப்பி பார்த்தா போயிடும். காசு மேலே காசு வர விட்டு எல்லாரும் போட்டி ஓட்டுக்கிட்டு வெட்டு குத்து கேட்டு கோர்ட்டு கேஸுன்னு பார்த்தாலும் பார்த்துக்கிற மாதிரி ஜெயிக்கணும்னு போட்டி ஓட்டி சண்டை ஓட்டு கிடக்க வேண்டிய ஊராட்சி கூராட்சி. இதுக்கு என்ன ஒழுக்கத்துக்கு நீங்கள் என்னதான் பண்ணுறீங்க? என் கருத்தை கேளுங்க. உள்ளாட்சி தேர்தல் ரத்து பண்ணுங்க. உள்ளாட்சி தேர்தல் வேணாம். எதுக்கு வெட்டியில் இங்கே காசு கரை உருண்டை ஓடிக்கிட்டு இருக்கு, ஊழலில் கரை உருண்டை ஓடிக்கிட்டு இருக்கு. இதை வச்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? உரிமை மட்டும் மக்கள் கிடைச்சா போதுமா? ஒழுக்க வேணாமா? நாட்டில் என்ன லஞ்ச லாவணி இப்போ நடக்குது? உள்ளாட்சி தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி, பஞ்சாயத்து ராஜ் வர்றதுக்கு முன்னாடி ரெண்டு சதவீதம் தானே ஊழல் காசு வாங்கினேன். இப்போ எல்லாரும் நாற்பது சதவீதம் முப்பது சதவீதம் லஞ்சம் வாங்குறானே, இதுக்கு என்ன பதில்? இப்படி விட்டுறதா? விட்டால் நூறாயிரமே. போடாதவரோட போட்டிம்பேன், தண்ணி போடாதவர் இல்லை நூறாயிரம் ஆட்டோமேட்டிக். நீ என்ன நூறாவே ஆயிரம் இப்படியே போய்கிட்டு இருந்தேன். ஏன்னா ரெண்டு எப்படி முப்பதாச்சு, முப்பது எப்படி நாற்பதாச்சு, நாற்பது நூறு ஆகாதா? ஆயிரம் பூரா போய் சிட்டியே போட்டு எடுத்து என் பாட்டுக்கு பைக்கில் வச்சுட்டு போய்கிட்டே இருப்பேன். அப்போ நீ ஒன்றுமே கேட்க முடியாது. அதே மாதிரி நான் என்ன சொல்றேன், அதுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வாங்க. உள்ளாட்சி தேர்தல் முடிய போகுது, இப்போ தேர்தல் வைக்கணும். தேர்தல் வைக்க வேணாங்கிறேன். அதிகாரியே பாட்டு பார்த்துக்கிட்டேன். நீ அதிகாரி எவ்வளோ கொள்ளையடிப்பின்னு பார்ப்போம். ஏன்னா ஒரு சைடு போது சரி பண்ணணும், அப்புறம் தான் மக்களை சரி பண்ண முடியும். அதனால அது உள்ளாட்சி தேர்தல் நடத்த வேணாம். இதுக்கு ஒரு முடிவு கட்டுங்க. லஞ்ச லாவணியம் இருக்குது, மக்கள் ஓட்டு காசு வாங்குறேன், அவனுடைய பிரச்சனை என்னன்னு கேட்க முடியல, வேட்பாளருடைய பிரச்சனை என்னன்னு கேட்க முடியல, ஓட்டு போடுறவன் பிரச்சனை மேலும் மேலும் அவன் எதையா வாங்கிட்டு காசை வாங்கிட்டு ஓட்டு போடுறேன், நல்ல உள்ளாட்சியை கொடுக்க முடியல, சிறந்த நிர்வாகத்தை கொடுக்க முடியல. ஒரு வேலையை நாலு தடவை பார்க்க வேண்டியிருக்கு, திருப்பி திருப்பி பார்க்க வேண்டியிருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா இது ஆய்வு பண்ணி உள்ளாட்சி தேர்தல் தற்போதைக்கு வேணாம், இதை ஒழுங்கு கொடுத்து முதல்ல பாராளுமன்றத்தில் எப்படி சட்டம் கொண்டு வந்து அது மாதிரி இதுக்கு ஒழுங்கு கொடுத்து சும்மா உள்ளாட்சி தேர்தல் போட்டாச்சு, எல்லா ஜாதிக்காரன் நிற்கிறேன், எல்லா ஜாதிக்காரன் பர்சன்ட் ஆகுறேன், இது போதும் அப்படின்னு ஆத்ம திருப்தி அடைஞ்சு இருக்கல. இங்கே உள்ளாட்சியில் லஞ்சம் கொடிகட்டி பறக்குது, தலைவிரிச்சு ஆடுது, பேயாட்டம் ஆடுது. இதுக்கு.